அன்புள்ளம் கொண்ட பிளே Tamil அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். உங்கள் ஒவ்வொருத்தரையும் இந்த மாதிரி வீடியோவில் பேசுகிறது மூலமாக நான் வந்து உங்களை சந்திக்கிறதாவே நான் நினைக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எல்லா விதமான இந்த கிரகங்கள் இது மாதிரியான பிரச்சனைகள் இதுலேருந்தெல்லாம் விலகி நல் நல்வழியை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பாதையே நல்வழியை நோக்கி திரும்பி நீங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான விஷயங்களையும் நல்லா மெச்சூரிட்டியோட அணுகி எல்லாத்துலேயும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் தினமும் வணங்கக்கூடிய நாகநாத சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் வந்து ஏழரை சனி வரப்போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒம்பது நாற்பத்தி மூணு மணிக்கு சனி பகவான் கும்பராசி, இது வந்து திருக்கணிதப்படி, அது முதல்ல தெரிஞ்சுங்க. இது நான் சொல்ல திருக்கணிதப்படி, வாக்கியப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் பயிற்சி ஆகுது, மார்ச் ஆறாம் தேதி. இது வந்து திருக்கணிதப்படி. திருக்கணிதப்படி சனி பகவான் கும்பராசியிலேருந்து, கும்பராசி பூரட்டாய நட்சத்திரம் மூணாம் பாதம் கும்பராசிலேருந்து பூரட்டாய நட்சத்திரம் நாலாம் பாதம் மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஓகே, இந்த பெயர்ச்சி அடைகிறது மூலமா கன்னியா ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு, எந்த விதமான சிரமங்களை அவங்க சந்திக்க நேரிடும், அதுல இருந்து வெளிவர்றது எப்படி அப்படின்றத தான் நம்ம அதில் பார்க்க போறோம். இந்த கன்னிராசிக்கு வந்து இப்போ வந்து கண்டகச்சனியா வருது. அதாவது ஏழாம் இடம் அதை பார்க்கிறாரு. அதனால கன்னிராசி அன்பர்கள் வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையா போகணும், விபத்துக்கள் நேரிட வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து உங்களுக்கு கண்டம்னு சொல்ல முடியாது, உங்க ஜாதகத்துல எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் இது அமையும். அதே மாதிரி குடும்பத்துல வந்து ஏற்கனவே ராகு கேது இருக்காங்க, அதோட சனி பகவான் போய் சேர்ந்துடுறாரு. குடும்பத்துல பல பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டைகள், பிரிவினைகள் அதெல்லாம் ஏற்படும். ஒரு சில பேர் இந்த வெளிநாடு வேலை பார்க்குறவங்களா இருந்தால் தப்பிச்சாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ஓரளவு பேசி சரி பண்ணி அதுக்கப்புறம் அந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் எல்லாம் சரி பண்ணிடலாம். ஒரு சில பேர் வந்து பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தாலும் பார்ட்னர்ஷிப்ல பிரச்சனைகள், தகராறுகள், அவங்கள அவங்க மூலமா இழப்புகள் இதெல்லாத்தையும் சந்திக்க நேரிடும். பார்ட்னருக்குள்ள பிரச்சனைகள் வரும். அது மாதிரி கன்னிராசி வந்து நம்மளோட இது வரைக்கும் பழகின நண்பர்கள் நமக்கே எதிரியா போறதை பார்க்க முடியும். ஸோ இது மாதிரி கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா பல விதங்கள்ல வந்து இந்த கண்டகச்சனி உங்களை அடுத்து வரக்கூடிய அஷ்டம சனிக்கு தயார்படுத்தும். பல பேருக்கு வந்து வேலை மாற்றம் பண்ணணும், வேலையில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பாங்க. ஆனால் அதெல்லாமும் தாமதமாகும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே தாமதமாகறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். ஏழாவது வீட்டில் இருக்கிற மட்டும் இல்லாமல் தொழில் ஸ்தானத்தையும் சனி பகவானுடைய பார்வை இருக்கு. அதனால வேலை வேலை சம்பந்தமா மேலதிகாரிகளோட ப்ரெஷரு, ஒர்க்கு ப்ரெஷரு, கூட வேலை பார்க்குறவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாதது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளும் நீங்கள் எதிர்நோக்க வேண்டியதாக இருக்கும்.
இந்த சனி பகவானுடைய பயணம் இந்த எப்படி இருக்கு, மீன ராசியில எப்படி பயணிக்க போகிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சனி பகவான் வந்து அவர் பெயர்ச்சி ஆகும்போது பூரட்டாய நட்சத்திரம் நாலாம் பாதம் குருவோட நட்சத்திரம். இதுல வந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் இருபத்தி எட்டு வரைக்கும் பூரட்டாய நட்சத்திரத்துல இருக்கார். அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய சுய நட்சத்திரமான உத்திரட்டாய நட்சத்திரத்துக்கு மாற்றமாயிடுறார். ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாய நட்சத்திரம் மாற்றமாயிடுறார். அதுலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒரு மாதம் வரைக்கும் அந்த தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல தான் இருக்கார். அதுக்கப்புறம் அடுத்த சனி பெயர்ச்சின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் ஆறாம் தேதி. அது வரைக்கும் உங்களுடைய ராசி உங்களுடைய ராசியினுடைய அதிபதியான புதனுடைய நட்சத்திரத்துல பயணிக்க போகிறார். ஸோ நீங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் எது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துலேருந்து ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். அதுக்காக நான் சொல்றேன். அந்த நேரத்துலலாம் வேலையில இழப்புகள், வேலையில வந்து பிரச்சனைகள், தொழிலில் பிஸ்னஸ்ல பல பிரச்சனைகள், விபத்துகள், ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் நடக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தந்தையாருக்கோ தாயாருக்கோ கர்மஸ்தான, அதாவது உங்களுக்கு வந்து கர்ம பலன் நடக்கக்கூடிய திசாபுதிகள் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து கர்மம் செய்யக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய அது காலகட்டமாக இருக்கு. ஸோ இது ரொம்ப இதுவாக சொல்றேன், நீங்க நினைக்க வேண்டாம். இது எல்லாத்தையும் உங்களுடைய சுய ஜாதகத்தையும் பரிசீலனை பண்ணிட்டு இந்த கோச்சார பலனுக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்றது வந்து விதி அப்படின்னு சொல்லலாம். அதுல இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள், ஒவ்வொரு கிரகமும் எந்த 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 எத்தனாவது பாவத்துல இருக்கு, உங்களுக்கு லக்னம் என்ன, அதுல இருந்து எத்தனாவது பாவத்துல அந்த கிரகங்கள் இருக்கு, அது என்ன நட்சத்திர காலில் நிற்கிறது, அந்த நட்சத்திராதிபதி யாரு, அவரு உங்களுக்கு எத்தனை என்ன பாவாதிபதி, இப்படி விஷயங்களை வந்து நம்ம வந்து அதுல புரிஞ்சுக்கணும் ஜாதகத்துல. அதே மாதிரி அதுக்கடுத்து தசாபுத்தி. அப்ப இப்ப என்ன தசை நடக்கிறது, அப்ப இந்த தசை த தசாநாதன் யாரு, அவர் எத்தனை எந்தெந்த இடங்களுக்கு அதிபதி, எந்த வீட்டுல இருக்காரு, எந்த நட்சத்திர காலில் நிற்கிறார், இப்படி பார்க்கணும். புத்தி யாரு, புத்திநாதன் யாரு, அவர் எந்த இடத்துக்கு அதிபதி, எந்த பாவத்துக்கு அதிபதி, அவர் எத்தனை இடத்துல இருக்காரு, என்ன நட்சத்திர காலில் நிற்கிறார், அப்போ வந்து இவங்கெல்லாம் எப்படி இருக்கா, இப்படி வந்து ஒரு தசா புத்தியை எப்படி பார்க்கணும். இது வந்து மீ விதின்றது ஜாதகம், அதுல வந்து மதின்றது தசா புத்தி.
இதுக்கு அடுத்து கதின்றது அந்த கோச்சாரம், இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி அப்படின்றது இன்னைக்கு நட இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைகள், கிரகங்களோட நிலைகள். இதுக்கு பேர் கோச்சாரம்னு பேர். இது மூணையும் நினைச்சு பார்க்கும்பொழுது நான் பலவிதமான நல்ல பலன்கள், நல்ல பலன்கள் ப உங்க ஜாதகத்துல இப்ப என்ன நடக்க போறதுன்றதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணி உங்களுக்கு இப்ப என்ன நடக்குது, என்ன என்ன பண்ணலாம் இதுக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பொதுவாக வந்து கன்னிராசி அன்பர்கள் இந்த மாதிரி ஏழரை சனி சாரி அந்த மாதிரி உங்களுக்கு கண்டகச்சனி நடக்கிறதுனால நீங்க வந்து பொதுவாக அருகில் உள்ள சிவன் கோயில், அங்க வந்து நவக்கிரகங்கள் இருக்கும். இல்லை சிவன் கோயில் இல்லை, நவக்கிரக பக்கத்துல பிள்ளையார் கோயில கூட இப்பெல்லாம் வைக்கிறாங்க, இல்லை முருகன் கோயில கூட வைக்கிறாங்க. அது எந்த கோயில்ன்றது பிரச்சனை. நவக்கிரகங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்க மூணு தரம் சனிக்கிழமை அன்னைக்கு மூணு தரம் சுத்தி வந்து அதுல உள்ள சனி பகவானுக்கு விளக்கு, நல்லெண்ணெய் விளக்கு போட்டு, இல்லை புஷ்பம் வாங்கி சாத்தி, இல்லை அவருக்கு அர்ச்சனை பண்ணி உங்களால் என்ன முடியுமோ, உங்க சக்திக்கு உட்பட்டு என்ன முடியுமோ அதெல்லாம் சனி பகவானுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் செஞ்சுட்டே வர்றது. இது முதல் திங். ரெண்டாவது வந்து உங்களுடைய சனிக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய பக்கத்துல ஏதான ஆஞ்சநேயர் கோயில் இருந்தா ஆஞ்சநேயரை போய் தரிசனம் பண்றது, ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறது, இந்த மாதிரி அது மாதிரி உங்களால என்ன முடியுமோ அதெல்லாம் செஞ்சுக்கலாம். உங்களுடைய உழைப்பை வந்து அதிகப்படுத்தலாம். நீங்க நேர்மையா நடக்கலாம். எல்லா காரியங்களுக்கும் அவசரப்படாம கொஞ்சம் பொறுமையா நிதானமா நடந்துக்கலாம். இது இது அத்தனை செய்யும் போது இந்த ஏழரை சனியுடைய பாதிப்புகள் பெருமளவு உங்களுக்கு குறைஞ்சிரும். உங்களால முடிஞ்சதுன்னா சனி பகவானுக்கு சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரம், காகத்மஜாய வித்மஹே கட்கத்தாயுமே தன்னோ மந்த பிரச்சோதயாத், அது சொல்லிக்கலாம். இல்லையா நான் சொல்றது எங்க என்ன இதை கேட்டு சொல்லிங்க, என்ன இதை கூட நீங்க சொல்லலாம். கோணத்த பிங்களோ பப்ருகம் கிருஷ்ணோ ரௌத்ரோ அந்தகோ நம சௌரிர் சனீஸ்வரோ மந்தஹ பிப்லாதேன சம்ஸ்துதஹ ஏதானி தச நாமானி பிராதருத்ராய படேத் சனீஸ்வர கிருதா பீடா நதாசித் பவிஷ்யதி. இதை சொல்லலாம். இல்லை உங்களுக்கு தமிழ்ல எந்த மொழின்றது பிரச்சனை இல்லை, இறைவன்ட்ட வந்து வேண்டிக்கிறதா முக்கியம். அதனால இதை நீங்க முடிஞ்சா இதை நீங்க சொல்லலாம். இல்லை உங்களுக்கு தமிழ்ல ஏதான ஸ்லோகம் தெரிஞ்சாலும் அதை சொல்லலாம். இல்லாட்டின்னு ஒண்ணுமே தேவையில்லை, ஒண்ணுமே இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, எனக்கு அதுக்கெல்லாம் நேரமே இல்லைன்னா சனீஸ்வரா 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 அப்படின்னு சொல்லிக்கலாம். சனீஸ்வராய நமஹ, இல்லை சனீஸ்வரருக்கு நமஸ்காரம், சனீஸ்வரா போற்றி போற்றி சொல்லிக்கலாம். இதே நாட்கள்ல நீங்க சனிக்கிழமை ஆஞ்சநேயரை போய் வணங்கலாம். ஆஞ்சநேயரை வணங்குறதுக்கு வந்து புத்திர்பலம், யசோதைரியம், நிர்பயத்வம், அரோகதா, அஜாட்யம் வாக்படுத்துவம் ச ஹனுமத் மரணாத் பவைத், இது மாதிரி ஸ்லோகங்கள் இருக்கு. தமிழிலே அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றுக்காக அஞ்சிலே ஒன்றாராகிய ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலாருள் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். தமிழ்ல இது மாதிரி தமிழ்ல நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு.
சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம். மாதிரி டெய்லி வந்து இல்லாட்டினா நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூஜ்யம் தம் நமாமி சனீஸ்வரம் அது சொல்லலாம். லக்ஷ்மி நரசிம்மர் இருந்தா அவரை போய் வழிபடலாம். நீங்க இந்த ஏழரை நடக்கக்கூடிய காலகட்டத்துல ஆறு மாசத்துக்கு ஒரு தரம் திருப்பதிக்கு போயிட்டு வரலாம். இதெல்லாம் வந்து நீங்க செஞ்சுக்கலாம். இதை தாண்டி உங்களுடைய ஜாதகங்களை பார்த்து அதுக்குள்ள தசாபுத்திகள், இந்த சனி பெயர்ச்சி, இது ரெண்டுக்கும் சேர்த்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சு அதையும் நீங்க பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்க வந்து உங்களுடைய விஷயங்களை நீங்க செஞ்சுக்கலாம். செய்யும் போது உங்களுக்கு பெருமளவு, அதாவது சனி தொந்தரவு தராதுன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த சனி பெயர்ச்சினால வரக்கூடிய இந்த சிரமங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து பெருமளவு குறைஞ்சிரும். நீங்க சமாளிக்கக்கூடிய தைரியத்துக்கு வந்துடுவீங்க, சமாளிப்பீங்க. நீங்க முக்கியமா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய ராசியில தான் கேதுவும் இருக்கார். அப்போ சனி பகவானுடைய பார்வை வந்து சனி வந்து ராகுவோட சேர்ந்து சனியினுடைய பார்வையும் கேதுக்கு வருது. அதனால பயங்கர பயங்கள் ஏற்படும். ஐயோ இது இப்படி ஆயிட்டா என்ன பண்றது, அப்படி ஆயிட்டா என்ன பண்றது, இந்த மாதிரி பயங்கள் வரும். உடல்நிலை கோளாறுகள் கண்டிப்பா வரும். உடல்நிலையை நீங்க பார்த்துக்கணும். அதுவும் வந்து பொதுவா சுரப்பிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், இடுப்பு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல பிரச்சனைகள் வரும், பெண்களுக்கு வந்து மாதவிடாய் கோளாறுகள் வரும். இது மாதிரி வந்து அவங்க அவங்களுக்கு வந்து உடல்நிலையில ஒரு சில பாதி ஒரு சின்ன சின்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இல்லாட்டாலும் வீட்டில் யாரான ஒருத்தருக்கான உடல்நிலை கோளாறுகள் வரும். ஸோ அதனால வந்து இந்த சனி பெயர்ச்சினால வரக்கூடிய இந்த மாதிரி பாதிப்புகளை வந்து பெருமளவு குறைச்சிடலாம். பெருசாக நடக்காம இல்லை சின்னதாக நடக்கலாம். அதனால வாகனங்களில் போகும்போது அதுலேயும் நீங்கள் ஜாக்கிரதையாக போக வேண்டிய அவசியம் இருக்கிறதையும் நான் இந்த இடத்துல நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதனால பொதுவாக வந்து உங்கள் ஜாதக பலன்களை நீங்கள் பார்த்துட்டு இந்த கோச்சார பலன்களையும் பார்த்துட்டு இதுக்கு தகுந்த மாதிரி உங்களை வாழ்க்கையை அமைச்சிருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே நீங்கள் நல்லபடியாக எல்லா கஷ்டங்கள்லேருந்தும் தாண்டுறது மட்டும் இல்லை, உங்களோட இயல்பான உங்களுடைய புத்திசாலித்தனத்தை வச்சு நீங்கள் வாழ்க்கையில் பெருமளவு முன்னேறலாம். கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள்.